இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறு. இந்த ஞாயிற்றுக்கிழமை இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமைய இந்த வாரம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக உங்களோடு இணைந்து இந்த புதிய வாரத்தை தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாயிருக்க உங்களுக்காக நானும் இணைந்து ஜெபிக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரி, இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் இரக்கத்தின் ஆண்டவருடைய பெருவிழாவை திருவிழாவை கொண்டாடுகின்றோம். நம் ஆண்டவர் இரக்கமும் பரிவும் கொண்ட தெய்வம் என்பதை நினைவூட்டக்கூடியதுதான் இந்த பாஸ்காவுக்கு பிறகு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரக்கத்தின் ஆண்டவருடைய பெருவிழாவாக திருவிழாவாக திருச்சபையோடு இணைந்து நாம் கொண்டாடுகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நெப்போலியனுடைய படையில் ஒரு படை வீரருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவருடைய தாய் நெப்போலியனிடம் வந்து கெஞ்சி கேட்கின்றார், ஐயா மன்னரே, என்னுடைய மகனுக்கு மன்னிப்பு அளித்தருளும் என்று. நெப்போலியன் கூறுகிறார், அம்மா, செய்த தவறையே அவன் 2 முறை செய்து விட்டான், ஆகையால் அவனை மன்னிக்க முடியாது என்று கூறுகிறார். மீண்டும் இந்த தாய் கெஞ்சி கேட்கின்றார், எப்படியாவது இரக்கம் காமியுங்கள் என்று கூற, இல்லை, நீதி உண்மையானது, அவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது விதித்ததுதான் என்று பலவாறு அந்த தாயிடம் நெப்போலியன் எடுத்து கூறுகிறார். இருந்த போதிலும் விடாப்பிடியாக இந்த தாய் மீண்டும் நெப்போலியனிடம் கெஞ்சி கேட்கின்றார், இரக்கம் காண்பியுங்கள் என்று. அந்த இரக்கத்திற்கு தகுதியற்றவன் உன் மகன் என்று கூறி நிராகரிக்கிறார். அப்போது அந்த தாய் கூறினாராம், தகுதி உள்ளவர்களுக்கு காட்டுவது இரக்கம் அல்ல, தகுதியற்றவர்களுக்கு காட்டுவதுதான் இரக்கம் என்று கூற, கொஞ்சம் நெப்போலியன் மனம் மாறி அந்த தாயினுடைய பேச்சை கேட்டு இரக்கப்பட்டு அந்த படை வீரருக்கு விடுதலை கொடுத்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கொஞ்சம் தேவை உள்ளவர்களுக்கு, தகுதியற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிக்க வேண்டும். தகுதி உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுவதல்ல, தகுதியற்ற நபருக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்பதுதான். இதைத்தான் அடிக்கடி மறைந்த நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கோடிட்டு காட்டுவாராம். இந்த உலகத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தகுதியற்றவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய மகனாக மகளாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் அழைப்பு விடுக்கின்றார். இந்த நாளிலும் கூட தோமையாரை பற்றி நாம் பார்க்கின்றோம். தோமையார் ஒரு சந்தேக பேர் வழியாக பார்க்கின்றோம். அவர் எப்போது பார்த்தாலும் நம்பிக்கையற்றவராக பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சொல்லே, புரியாததை எப்படி நம்புவது? புரிந்தால் தானே அதில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். உயிர்ப்பை பற்றி அறியாத, தெரியாத அல்லது இந்த உயிர்த்தவர்களை பார்க்காத சூழ்நிலையில் ஆண்டவருடைய உயிர்ப்பை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஆகையால் தான் தோமையார் இங்கு சந்தேகப்படுகிறார். ஆனால் அப்படிப்பட்ட சந்தேகத்தில் இருந்தாலும் தோமையார் ஒரு மாபெரும் திருத்தூதராக, அப்போஸ்தலராக, சிறப்பான விதத்துல நம் இந்திய தேசத்துக்கு வருகை தந்த ஒரு மாபெரும் மனிதர் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கலங்கி போயிருக்கின்றார்கள். ராவணவின் போது ஆண்டவர் கூறுகிறார், இதோ என்னை ஒருவன் காட்டிக் கொடுக்க போகிறான் என்றெல்லாம் பேசுகிறார். அவருடைய வேதனையை, குமுறலை அத்தனையும் சொல்லுகிறார். அந்த சீடர்கள் எல்லாம் குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. நான் தான் இறைமகன் என்று கூறுகிறார். அவர் மேல் கல்லெறிவதற்கு மக்கள் கூட்டம் காத்து கிடக்கின்றது. அங்கிருந்து அவர் தப்பிச் செல்கிறார். இந்த நிலையில்தான் பெத்தானியாவில் இறந்த என்னுடைய நண்பர் தூங்கிக் கொண்டிருக்கின்றார், அவரை எழுப்ப வேண்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதரரே, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட நிலையில் தோமையாருடைய சந்தேகம் நியாயமானது தானே. அவர் உயிர்ப்பை பற்றி புரிந்து கொள்ளவில்லை, அவர் உயிர்ப்பை பற்றி அவர் நினைக்கவில்லை. ஆகையால் தான் இரண்டாவது முறை, மூன்றாவது முறை தோமையாருக்கு ஆண்டவர் காட்சி கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாமும் அறிதல் புரிதல் இல்லாததை கூட ஆமென்று சொல்லக்கூடிய நபர்களாகத்தானே இருக்கின்றோம். தலையாட்டி பொம்மையைப் போல எது சொன்னாலும் தலையாட்டக்கூடிய நபர்கள் புரிகின்றதோ புரியவில்லையோ தலைய தலைய ஆட்டக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடாது. புரிதல் வேண்டும், அறிதல் வேண்டும். அதற்கு பிறகுதான் நம்ப வேண்டும். யாரோ எவரோ சொல்லிவிட்டார், யாரோ எவரோ எங்கே கேட்டதை சொன்னார், பார்த்ததை சொன்னார் என்பதற்காக நாம் நம்ப வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. பிரியமான சகோதர சொல்லே, நான் ஆண்டவரை காண வேண்டும், அவருடைய விழாவில் அவருடைய காயங்களில் என் விரலை இட்டு நான் தொட வேண்டும், அப்போதுதான் நான் நம்புவேன் என்று கூறுகிறார் தோமையார். பிரியமான சகோதர சொல்லே, இந்த தோமையார் ஒரு மாபெரும் மறைசாட்சியாக இந்தியாவிற்கு வருகை தந்து இதோ நம்மையெல்லாம் மீட்டெடுத்தார் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட இரக்கத்தின் ஆண்டவர் தோமையார் மேல் பரிவு கொண்டு மீண்டுமாய் அவர் சந்தேகப்பட்டாலும் அவரை திடப்படுத்துகிறார், அவருக்கு தோன்றுகிறார். தோமையாரும் தன்னுடைய விரல்களால் அவருடைய காயங்களை தொடுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இந்த அருமையான இனிமையான நாளில் நம் உயிர்த்த கடவுள் இரக்கத்தின் ஆண்டவர். அவர் நம்மேல் தகுதியற்ற நபர்கள் நம் ஒவ்வொருவர் மேலும் அவர் இரக்கம் காண்பிக்கின்றார். கூறுகிறார் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார் அல்லவா, இதோ என்னுடைய குற்றங்களையும் குறைகளையும் அவர் நினைவில் கொண்டிருந்தால் அவர் முன் யார்தான் நிலைத்திருக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. பிரியமான சகோதர சொல்லி, இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் அந்த இரக்கத்தை பெற்ற அந்த இறைவனுடைய இரக்கத்தை பெற்ற நாமும் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுவோம். தகுதியற்ற நபர்கள், அது குடும்பமாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தமாக இருக்கலாம், அல்லது தெரிந்தவர் அறிந்தவராக இருக்கலாம், அல்லது சமூகத்தில் எத்தனையோ நபர்கள் இருக்கலாம். அவர்கள் மேல், தகுதியற்ற நபர்கள் மேல் இரக்கம் காண்பிப்போம். தகுதியுள்ளவர்கள் மேல் அல்ல, தகுதியற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிப்போம், உதவி செய்வோம், இரக்கம் காண்பிப்போம், உதவிக்கரம் நீட்டுவோம். அங்குதான் நம் உயிர்த்த கடவுள் உயிருள்ளவராக இருக்கின்றார். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இன்று ஞாயிற்றுக்கிழமை இரக்கத்தின் ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் இரக்கம் கொண்டது போல நாங்களும் மற்றவர்கள் மேல் இரக்கம் கொள்ள வேண்டும். அப்பா, தகுதியுடையவர்களுக்கு மேல் அல்ல, தகுதியற்றவர்கள் மேல் நாங்கள் இரக்கம் காட்டுவதால் கண்டிப்பாக நிச்சயமாக உம்முடைய அந்த சமத்துவ சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய, உம்முடைய இறையரசை நிலைநாட்டக்கூடிய, உலகமெல்லாம் சென்று நற்செய்தி பரப்பக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்கள், தேர்வு, பயணம், வாழ்வு அத்தனையும் ஆசீர்வதித்தாலும் சிறப்பான விதத்தில் எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டு, இதோ பள்ளி செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் விடுமுறை. இந்த விடுமுறை நாட்களை ஏதாவது ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை எங்களுக்கு கொடுக்கும், இதோ ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கும்படியாக இந்த வாரத்தில் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படியாக உயிர்த்த ஆண்டவரை தொடர்ந்து எங்களுக்கு உயிர் ஊட்டம் கொடுக்க, எங்களை இதோ வளமையான பசுமையான இடத்திற்கு அழைத்து செல்ல கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.